அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் உலகம் முழுவதும் வரி விதிச்சிட்டாங்க. பதிலுக்கு பதில், நீங்கள் எங்கள் நாட்டுக்கு மீது எவ்வளோ வரி போடுறீங்களோ அதே அளவுக்கு நாங்கள் பதில் வரி போட்டிருக்கோம். ஆனால் அந்த வரி ஆக்சுவல் வரி எவ்வளோ போடணுமோ அதை விட நான் உங்களுக்கு குறைவாக தான் போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு போர்டுன்னு போட்டுட்டாரு. அதனால் நம்ம டேரிஃப் மேன் அவர்கள் போட்டு தள்ளிட்டாரு. இந்த புகைப்படம் உங்களுக்காகவும். இன்று காலையிலிருந்தே பங்கு வர்த்தகமெல்லாம் அப்படியே கீழே போயிட்டு அந்த டேப் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படமே அதற்கான பதில் சாட்சிகளை சொல்லும். தொடர்ந்து அமெரிக்காவுடைய பங்கு சந்தைகள் வந்து 2 ட்ரில்லியனுக்கு மேலே காலையில் சும்மா கொஞ்ச நேரத்தில் 2 ட்ரில்லியனுக்கு மேலே இழந்திருக்கிறது. மற்ற நாட்டு பங்கு சந்தைகளும் பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறது. உலக வர்த்தத்தையே வந்து ஒரு ஆட்டு டட டட டடக்குன்னு ஒரு ஆட்டு ஆட்டிட்டாரு. இதை பற்றின ஒரு முழுமையான விளக்கம் நேற்றே ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருந்தேன். இன்று இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவான ஒரு டீட்டெயில் கொடுக்கலான்றதுக்காக இவ்வளோ நேரம் நான் காத்துட்டு இருந்தேன். ஸோ போலாங்களா வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பு வேண்டுகோள், வேண்டுகோளா இல்லை அது அன்பு சாரியான்னு தெரியல. என்னென்னா நேற்றைய வீடியோ பதிவில் என்னாச்சுன்னா ரொம்ப டயர்ட். நான் காலையில் எழுந்து திடீர்னு ஒரு வெளியில் வேலை வந்து ஃபுல்லாக வெயிலில் போயிட்டு முடிச்சுட்டு அப்படி இப்படின்னு நான் வீட்டுக்கு வந்து சேர்றது 2 மணி ஆயிடுச்சுங்க. அந்த வெயிலில் சரி வந்து அவசர அவசரமாக குளிச்சுட்டு உட்கார்ந்து வீடியோ கண்டன்னு பார்த்தா அதுக்குள்ளே பசி, சாப்பிட்டு வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கும்போதே ஃபுல் டயர்டு. ஒரு இடத்துல இடையில அப்படியே கொட்டாவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடிட் பண்ணும்போது பாருங்கள், பாதி எடிட் பண்ணேன் அப்படியே கமுந்து அடிச்சுட்டுக்கிறேன் நான். எனக்கே தெரியாமல் பார்த்தா கீழே விழுந்து கிடக்கிறேன். அந்த அளவுக்கான ஒரு தூக்கம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு நான் பாட்டு ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சரி ஏதோ ஒன்று நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டேன். பட் இடையில ஒரு சில மிஸ்டேக்லாம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை எடிட் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டுட்டேன். சரி எனியோ நிறைய பேர் ஒரு சில கமெண்ட்லாம் தெரிவிச்சிருந்தீங்க, அதையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, அதற்கு நான் நன்றி தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ பதிவு நான் தொடங்க விரும்புகிறேன். நான் நார்மலாகவே இறக்குமதி வரி அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தாங்க. நேற்றைய பதிவில் கூட இந்தியா தான் அதிகமான அளவுக்கு வரி விதிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த இறக்குமதி வரி அப்படின்னும் போது ஒரு நாடு ஏன் விதிக்கிறாங்க அப்படின்னா அந்த மக்களை பாதிக்காமல் இருக்கணும் ஒன்று, உள்நாட்டு உற்பத்தியை உறுதி செய்யணும் ஒன்று, அது இல்லாமல் மக்களுக்கு எளிதாக கிடைக்கிற மாதிரி பண்ணணும். இதில் 3 கான்செப்ட் புரியுதா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்துக்கிறேன் நான். ஒரு வெங்காயம் இருக்குது. அதாவது வெங்காயத்தை நம்ம இறக்குமதி பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு நாடும் இன்னொரு நாடும் வாணிப ஏற்றுமதியில் இருக்கும்போது அவங்க அன்பு தொல்லை பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் எந்த பொருளும் நீங்கள் இறக்குமதி பண்ணி தான் ஆகணும் உங்கள் நாட்டுக்கு அப்படின்னும் போது சரி வாங்கிக்கிறோன்றோம். ஆக நம்மளுக்கு வந்து வெங்காயம் ஒரு கிலோ 25 ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு சீனாவிலையோ வியட்நாம்லையோ இல்லை வேறு எங்கேயோ ஒன்று அவங்க அதை விட வெங்காயம் அதிகமாக விளைச்சல் வந்து அவங்க இறக்குமதியோட சேர்த்தியே நம்ம கைக்கு 15 ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா இங்கே உள்நாட்டு விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பாதிக்கப்படுவாங்க. அப்போ இதை பேலன்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா வரியை வந்து கொஞ்சம் சேர்த்தி வைப்பாங்க. அந்த இடத்துல ஈக்குவல் பண்ணுற மாதிரி வைப்பாங்க, ஒரு 5 ரூபாய் சேர்த்தி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து இந்தியா வெங்காயத்தை விட அந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் கூட கொடுத்து வாங்கினா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி மேட்ச் பண்ணி தான் அந்த வரியை வந்து போடுவாங்க. சில நேரம் நம்மளுக்கு பற்றாக்குறையாக இருக்கும்போது, அவசர கதியில் இருக்கும்போது அந்த வரியை வந்து குறைப்பாங்க. சில நேரம் நம்ம உற்பத்தியாளர்களே பெரிய அளவுக்கு உற்பத்தி பண்ணும்போது வெளிநாடுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் வெங்காயமோ இல்லை பூண்டோ ஏதோ ஒன்று உள்ளே வரும்போது அது உள்நாட்டு உற்பத்தியும் பாதிச்சுது அப்படின்னா அங்கே வந்து வரியை ஏற்ற தான் செய்வாங்க. இதுதான் நேச்சுரல் ஒரு வரியோட கான்செப்டே அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. சரி, வரியை விட்டுருங்க, ஒரு கார் எடுத்துக்கலாமே. ஒரு காரோட ஒட்டு மொத்தமாக இங்கே அசம்பிள் பண்ணி இங்கே மேக்கிங் பண்ணுறாங்க இந்தியாவில். இங்கே நம்ம சேல்ஸ் பண்ணுறதை விட அதை விட இப்போ வெளிநாட்டில் அவங்களே ஃபுல்லாக மேக் பண்ணி இங்கே கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறத இங்கே நம்ம கஸ்டமருக்கு இங்கே விற்கிற கார் 20 லட்ச ரூபான்னா அவங்க விற்கிற கார் 15 லட்ச ரூபாய் கிடைச்சிது அப்படின்னா இங்கே உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிற இல்லை உள்நாட்டில் அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில் முறைகள் எல்லாமே நசுங்கி போயிடும். ஒன்று. இரண்டாவது என்னென்னா வேலை வாய்ப்புகள் சுத்தமாக காலியாகிடும். யாருக்குமே இப்போ ஒரு கார் கம்பெனி இங்கே வருதுங்க, அது இருந்தால் தான் இங்கே வேலை வாய்ப்புகள் உறுதி செய்ய முடியும். மூன்றாவது என்னென்னா அப்போ தான் மற்றொரு நாடுகள் இந்தியாவுக்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இப்போ டெஸ்லா கார் உள்ளே வராங்கன்றதுக்காக நம்ம வரி எல்லாமே நில் பண்ணிட்டு உள்ளே கொண்டு வந்து இறக்கணும் அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியானுடைய உற்பத்திகள் பாதிக்கப்படும், வேலைவாய்ப்புகள் குறைக்கப்படும், அத்தனையுமே வந்து ஒன்றுமே இல்லாமல் தரமட்டம் ஆயிடும். ஏன்னா நம்ம இந்தியாவில் சேல்ஸ் பண்ணுறது 20 லட்சம், அங்கே 15 லட்சம். உங்களுக்கு ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல புரிஞ்சிடும். நம்மளுக்கு என்னப்பா, நம்மளுக்கு 15 லட்சத்தில் கிடைச்சா நம்மளுக்கு லாபம் தானே அப்படின்னா நம்ம தனி மனித லாபத்துக்காக எதிர்பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒட்டுமொத்த ஒரு கட்டமைப்பே நம்ம செயலிழந்து போயிடும். அதற்காக தான் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இறக்குமதி வரியை வந்து முன்ன பின்ன வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. சிம்பிளாக நம்ம பாஷையில் புரிய வைக்கணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் இருக்குது. டாஸ்மார்க்கில் ஒரு பீர் வந்து 150 ரூபாயிலேருந்து 180 ரூபா விற்கிறாங்க ஏதோ ஒரு பீர். அந்த பீரை விட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுற ஒரு பீர் நில் ஜீரோ நில் பண்ணிட்டாங்கன்னா அந்த பீர் உங்களுக்கு 100 ரூபாய் கிடைக்குதுன்னா டாஸ்மார்க்கில் ஒருத்தர் கூட தமிழ்நாட்டில் விற்கிற பீர் வாங்க மாட்டாங்க, வெளிநாட்டு பீர் தான் வாங்குவாங்க. அப்போ தமிழ்நாடு உற்பத்தி பண்ணுகிற நேரம் லாபமா நஷ்டமா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. டாஸ்மார்க் எதை நம்பி இயங்குது. இதுதாங்க கான்செப்ட். இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் வரியை ஒரு நாடு நிர்ணயிக்கும், அது எந்த நாடாக இருந்தாலும் சரி. அப்படி இல்லை அப்படின்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள், நம்ம தலைக்கடிக்கிற டையில் இருந்து எல்லா பொருளுமே யார் வேர்ல்டு லெவலில் டாமினேட் பண்ணுறாங்கன்னா சீனா டாமினேட் பண்ணுறாங்க. இப்போ தலைக்கடிக்கிற டை வந்து உற்பத்தி செலவோடு சேர்த்து ஒரு பாட்டிலுக்கு நம்ம 100 ரூபா இந்தியாவில் தயாரிச்சேன்னா சீனாவுடைய ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு 60 ரூபாய்க்கு இறக்குமதி வரியோடு சேர்த்தி கொடுத்தாங்கன்னா நீங்கள் இங்கே வாங்குவீங்களா அங்கே வாங்குவீங்களா? அப்போ இங்கே உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட பொருள்களுக்கு என்ன ஆகும்? எல்லாம் என்ன ஆகும்? எல்லாமே காலியாகிடும். அதனால தான் எல்லா நாடும் பேலன்ஸ் பண்ணி ஒரு பொருளுக்கு 100% போடு, ஒரு பொருளுக்கு 150% போடு, இல்லை 1% ஒரு சில பொருளுக்கு வந்து 20% போடு அப்படின்னு வரியை விதிக்கிறாங்க. ஸோ நேற்று ட்ரம்ப் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கும் அலாம் நேற்று நான் உங்களுக்கு மறுபடியும் அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன். அதிகமான இறக்குமதி விதிக்கிற நாடு எதுன்னா இந்தியா. ஏன்னா இந்தியாவில் மக்கள் தொகை அதிகம், மக்கள் தொகை சார்ந்த உற்பத்திகள் அதிகம், அதனால் அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க ஒன்று. அடுத்து பிரேசில், தென்னாப்பிரிக்கா, இதெல்லாம் ஒட்டுமொத்த இறக்குமதி வரி அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள். சீனா 7.5, மெக்சிகோ 6.8, ரஷ்யா 6.6, லாஸ்ட்டாக அமெரிக்கா மட்டும் தான் கம்மியான வரி விதிக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். நம்ம இதில் நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகள்லாம் மக்கள் தொகை அதிகம் இருக்குன்றதுனால வாங்கும் திறன் வந்து அதிகம். பர்ச்சேசிங் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம வேர்ல்டு லெவலில் 3வது இடத்துல இருக்கும் இந்தியா வந்து பர்ச்சேசிங் பவரில். ஃபஸ்ட்டு சீனா இருக்காங்க 37 ட்ரில்லியனில், அமெரிக்கா வந்து 29.1 ட்ரில்லியனில் இரண்டாவது இடம், நம்ம மூன்றாம் இடத்துல 16 ட்ரில்லியன். உள்நாட்டு உற்பத்தி, வியாபாரங்கள் இதையெல்லாம் நான் அடைச்சு சொல்கிறேன் நான். ரஷ்யா நான்காவது பிளேஸில் இருக்காங்க. இதை தான் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, நான் உங்ககிட்ட சொன்னேன் நான். ஜப்பான் 6.5 ட்ரில்லியன், ஜெர்மனி 6 ட்ரில்லியன், மற்ற நாடுகள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. யூகே வந்து கடைசியில் இருக்காங்க. சரி, இப்போ தான் நம்ம விஷயத்துக்கு வரலாம். ஏன்னா எவ்வளோ வரி விதிச்சிருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்ற விஷயத்துக்கே வரலாம். நம்ம இந்த வரி விதிப்பெல்லாம் தாண்டி ட்ரம்ப் நினைக்கிறாரு, அந்த வரி விதிக்கிறது தான் ஒரே ஒரு சோர்ஸு, வரி விதிச்சுன்னா நம்மளுக்கு பதிலுக்கு வருமானம் வந்துடும் நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களோட பங்குச்சந்தைகள் வந்து ஒரே நாளைக்கு கிட்டத்தட்ட 2 ட்ரில்லியனுக்கு மேலே அவுட்டு, கம்ப்ளீட்டாக காலி ஆகிடுச்சு ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா அவங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் நெகட்டிவ்ல போக ஆரம்பிச்சிடுச்சு. சரி, எவ்வளோதான்பா வரி விதிச்சார்? இப்போதான் நம்ம ரியலான விஷயத்துக்கு வரோம். எவ்வளோதான் வரி விதிச்சிருக்கிறார் அப்படின்னா அவங்க ஒட்டுமொத்தமாக ஒரு 4 டேப்லர் காலத்தை போட்டாங்க. இந்த டேப்லர் காலம் பார்க்குறீங்கல்ல, அதில் சீனாவுக்கு ஆக்சுவலாக அவங்க 67% விதிக்க வேண்டியது இருந்தாலும் டிஸ்கவுண்ட்டில் டிஸ்கவுண்ட்னா ஆல்மோஸ்ட் நாங்கள் 34% விதிக்கிறோன்றாங்க. ஐரோப்பா வந்து 20%, வியட்நாம் வந்து 46%. வியட்நாம் ரொம்ப ரொம்ப அதிகங்க, நான் சொல்கிறேன் வியட்நாமை பற்றி. தைவான் 32, ஜப்பான் 24, இந்தியா 26, சவுத் கொரியா 25, இவெல்லாம் அவங்க நட்பு நாடுகள். தாய்லாந்து வந்து 36, தாய்லாந்து இன்னைக்கு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தாய்லாந்துக்கு போயிருக்காங்க. சுவிட்சர்லாந்து 31%, மலேசியா, இது போன்ற நாடுகள். இது நிறைய லிஸ்ட் இருக்குது, நிறைய அடுத்தடுத்து ஒரு 10-15 பக்கம் கொடுத்துருக்காங்க. UAEக்கு 10%, ரிபப்ளிக் நியூசிலாந்து போன்ற நாடுகள்லாம் 10% கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் 10% தான். தேவையான நாடுகள்லாம் வந்து குறைவான வரி விதிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, மொதல் வரைபடம் நம்மளுக்கு தேவையான நாடுகள்னு பார்த்தா சீனா 34%, ஒன்றுமே காலி பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க கதையை. தைவான் 32, சவுத் ஆப்பிரிக்கா 30, தைவான் 32 அவங்களால ஏற்றுக்கவே முடியாதுன்ட்டாங்க. இந்தியா 26% வரி, சவுத் கொரியா 25, ஜப்பான் 24, ஐரோப்பாவுக்கு 20% வரி, இஸ்ரேலுக்கு 17%. இஸ்ரேல் நோட் பண்ணிக்கோங்க. யூகே 10%, துருக்கி 10%. இஸ்ரேல் வந்து நேற்று தான் ஒரு பெரிய ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஐயா, நாங்கள் இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டு இறக்குமதி வரியை நாங்கள் இறக்குமதி வரியை வாங்கலை, போங்க, இந்த வார் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு வரியே வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கும் 17% வரி விதிச்சிருக்காங்க. சரி, வியட்நாமில் வரி விதிக்கிறது என்ன பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னா, இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து அவங்க ஷூ தயாரிக்கிறது இல்லை ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்கே அவங்க மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்னா அமெரிக்காவுக்குள்ளே அவங்க தைக்கிறது கிடையாது. எங்கே அதாவது கூலி அதிகமாக வாங்குறாங்களோ, அதிகமாக வேலை செஞ்சு கூலி அதிகமாக வாங்குறாங்களோ அந்த மாதிரி நாடுகளுக்கு கொடுத்து ஸ்டிச் பண்ணி பொருளாக வாங்கிப்பாங்க. இப்போ இந்தியா திருப்பூரில் கொடுப்பாங்க, பங்களாதேஷில் கொடுப்பாங்க, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு கொடுப்பாங்க. இப்போ அமெரிக்காவில் நைக் போன்ற ஷூவெல்லாம் எங்கே தயாரிக்கிறாங்கன்னா அது வியட்நாமில் தான் தயாரிக்கிறாங்க. இது மாதிரி ரொம்ப ரொம்ப பிராண்டடான ஷூஸ் எதுவுமே அமெரிக்காவிலே கிடையாதுங்க. ஃபுல்லாக ஆர்டர் வெளியில் கொடுக்குறாங்க, இங்கேருந்து ரிட்டன் அமெரிக்காவுக்கு போகுது, அங்கேருந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, இல்லைனா ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து அப்படியே டைரெக்டாக அங்கே அனுப்பி விட்றாங்க, அவ்வளோதான். இப்போ என்ன ஆகும் இந்த வரி எல்லாம்னா, இவங்க நைக் ப்ராடக்ட் மீதி எல்லாம் அங்கே ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு அமெரிக்கா கொண்டு போனாங்கன்னா அது வந்து அவங்களே அவங்க நாட்டுகளுக்கு வரி விதிக்கிற மாதிரி, அது அவங்களுக்கு மிகப்பெரிய லாஸ். யாரு? தன் சொந்த பொருள்களுக்கு சொந்த நாடுகள் மீதே வரி விதிக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் அவர் என்ன சொல்லுவார்னா சிம்பிளா, ஐயா நீங்கள் யார் உங்களை கொண்டு போயிட்டு அங்கே உற்பத்தி பண்ணுற சொல்றது, நீங்கள் வந்து அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணுங்கன்றாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மேக்கிங் காஸ்ட் வந்து அதிகமாகிடும். இப்போ ஒரு பிராண்டட் ஷூ அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2000 ரூபாய், 2000 3000 ரூபாய்க்குள்ளே இருந்தால் தான் நம்ம ஒரு சிலர்லாம் வாங்குவாங்க. ஆனால் அங்கே மேக்கிங் காஸ்ட்டே 4000 ரூபாய்க்கு மேலே போயிடும் அமெரிக்காவுக்குள்ளாரையே தயாரிச்சாங்கன்னா. ஏன்னா பங்களாதேஷ் போன்ற நாட்களில் ஃபுல் டே கூலி பண்ணாலும், இங்கே திருப்பூரில் வந்து ஃபுல் டே வேலை செஞ்சாலும் அங்கே 350 ரூபா, 400 ரூபாய், 500 ரூபாய்க்கு ஆள் கிடைக்கிறாங்க, வேலை செஞ்சாங்கன்னா. அமெரிக்காவில் மினிமம் ஊழியம், அதாவது அந்த கூலியை வந்து அவ்வளோ கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி நாடுகளுக்கு ப்ரொடக்ஷனை கொடுத்து ஃபஸ்ட்டு சீனாவுக்கு அதிகமாக கொடுத்தாங்க. சீனா வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக வளர்ந்ததுனால அவங்க கூலி அதிகமாக கேட்கறதுனால, அந்த ஒரு நாள் ஊழியம் அதிகமாக கேட்கறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாடு இப்போ சீனாவில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் ப்ராடக்ட் எல்லாமே ஷிஃப்ட் ஆகிருக்கு. வியட்நாம் ஷிஃப்ட் ஆகிருக்கு, இந்தியாவுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கு, மற்றது அப்புறம் பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு. இப்போ பங்களாதேஷ் அவுட் ஆயிடுச்சு இல்லையா? அதனால் இது அவங்களுக்கும் அஃபெக்ட் ஆகும், உற்பத்தி பொருளிலிருந்து அவங்களுக்கும் அஃபெக்ட் ஆகும். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த வரி பாருங்கள், லாவோஸ் தீவுக்கு அதிகமாக 48% வரி விதிச்சிருக்காங்க, மடகாஸ்கருக்கு 47%, வியட்நாமுக்கு 46%, ஸ்ரீலங்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம் 44% வரி விதிச்சிருக்கிறாரு ஸ்ரீலங்காவுக்கு.
அடுத்து மியான்மார் 44, பங்களாதேஷ் 37, செர்பியா 37, போட்ஸ்வானா, தாய்லாந்து 36, சீனா அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டாங்க. தைவான் அவங்களால ஏற்றுக்கு ஜீரணிக்கவே முடியல அவங்களால. சவுத் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தானுக்கு 29, டுனிசியா, கசகஸ்தானுக்கு 27. அது கீழே இன்னொரு லிஸ்ட்டையும் நீங்கள் பாருங்கள், ஆல்மோஸ்ட் 15% வரைக்கும். மீதியெல்லாம் வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து 10% விதிச்சிட்டாங்க. இந்தியாவுக்கு நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய வரி விதி எவ்வளோ விதிச்சிருக்காங்கன்னா, மியான்மாருக்கு 47, நேபாளுக்கு 10, மாலத்தீவுக்கு 10, ஆப்கானிஸ்தான் 10, பூட்டானுக்கு 10. ஆனால் இந்த பக்கம் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கான வரியெல்லாம் விதிச்சு வச்சுருக்காங்க. இப்போ சரி, எல்லா வரியும் கரெக்டு தாங்க. மொத்தமாக நீங்கள் பாட்டு ஒரு எக்ஸல் சீட்டை போட்டு இழுத்து விட்டுட்டீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆஸ்திரேலியாவுக்கு கீழே எங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, Heard Island and McDonald Island இருக்கு இல்லையா, மெக்டோனியா ஐலாண்டு. இந்த மெக்டோனியன் ஐலாண்டு என்ன பிரச்சனை சார், மெக்டொனால்டு ஐலாண்டு தான். இந்த மெக்டொனால்டு ஐலாண்டு 10% வரி வச்சிருக்கீங்க. அங்கே இருக்கிறது அதிகபட்ச பெண் குயின் தான் இருக்குது. அந்த பெண் குயினை கூட விடாமல் நீங்கள் வரி விதிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களை நம்ம என்ன சொல்கிறோம் சொல்லுங்க. அங்கே யார் இருக்கிறாங்கன்னா அதிகபட்ச இயற்கை, அதாவது டூரிஸ்ட் பிளேஸ் போவாங்கல்ல, மனிதர்கள் அவ்வளோவா கிடையாதுங்க. அந்த பெண் குயின் இனங்களை பாதுகாப்பதற்காக அதிகபட்சம் ஒரு கம்மியான வீடுகள், ஒரு 10 வீடு 20 வீடு தான் இருக்குன்றாங்க, அதிகபட்சம் இல்லைன்றாங்க, இன்னும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்றாங்க. ஐயா, அந்த தீவுக்கு கூட விடாமல் நீங்கள் 10% வரி வச்சிருக்கீங்கன்னா உலகத்திலே வாழுகின்ற உயிரினங்களுக்கு கூட 10% வரி விதிச்சு நீ பதிலுக்கு எனக்கு கொடுத்தது ஆகணும். பெண் குயின், நீ நடந்து போனாலும் சரி, நீ அசந்து போனாலும் சரி, எனக்கு வரி கொடுத்துதான் ஆகணுன்ற மாதிரி தான் இருக்கு. என்ன சார் உங்க சட்டம்? அதான் சொன்னால் ஒருவேளை இந்த எக்ஸல் சீட்டில் வந்து இழுத்து விட்டுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இஸ்ரேல் வந்து தெளிவாக முந்தா நேற்று வரியே இல்லை, நாங்கள் நில் பண்ணுறோன்றாங்க. ஆனால் நீங்கள் பதிலுக்கு நீங்கள் 17% விதிக்கிறாங்கன்றீங்க. அதுவும் இந்தியாவுக்கு வந்து மறுபடியும் ஒரு தடவை நேற்று என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவுக்கெல்லாம் 26% ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க ஏகப்பட்ட வரி 100%, 200%, 300%லாம் விதிக்கிறாங்க. நாங்களாம் விதிச்சோன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சிருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி இருக்கட்டுமே. ஐரோப்பா யூனியன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பதில் வரி போட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, நாங்கள் களத்தில் இறங்க போகிறோம். மேக்ரன் அவர்கள் வந்து நிச்சயம் நம்ம 20ல 30% வரி போட வேண்டியதான், அமெரிக்கா ப்ராடக்டை நம்ம கேன்சல் பண்ண வேண்டியதான்றாங்க. நம்ம இது 2-3 ஆங்கிளில் பார்த்துடலாங்க. நம்ம வரி விதிக்கிறோம், அவங்க போடுறாங்கன்னா அந்தந்த இறக்குமதி வரி வந்து அந்தந்த நாட்டை பொறுத்தது, அந்த நாடுகளோட வாங்கும் திறன் மற்றதை பொறுத்த கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இவர் விதிச்சது எல்லாமே அவங்க நாட்டு மக்கள் தலையில தான் வந்து விடிஞ்சிருக்கு. யார்? ட்ரம்ப் அவரோட தலையில தான் விடிஞ்சிருக்கு. அதனால் இது ரொம்ப நாளாக தாக்கு பிடிக்காது. பதிலுக்கு இவங்க வரி போட, அவங்க வரி போட, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தலையை பிச்சுட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட்டாங்க. ஐயா சாமி, இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நான் கலைச்சிட்டு போயிடுறேன், போதும், இதுக்கு மேலே இந்த பதவி தாங்காது. ஏதோ நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சம்பளம் கொடுக்கறதுனால வெட்டியா தன்னால் காலத்தை ஓட்டிட்டு இருந்தேன், அந்த வெட்டியாக கூட என்னால் ஓட்ட முடியாதுன்னு நினச்சிட்டு இப்போ மூலையில் உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சீனா வந்து எங்களுடைய சொந்த உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாக்க நாங்கள் எந்த முடிவுகளுக்கும் செல்ல தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கனடா வந்து நாங்கள் இந்த வரிகளை எதிர்த்து சண்டையிட போகிறோம், G7 நாடுகளில் ஒரு வலிமையான பொருளாதாரத்தை உருவாக்க போகிறோம்னு இருக்காங்க. இத்தாலி வந்து அந்த வர்த்தக போரை தடுப்பதற்காக அனைத்தையும் நாங்கள் செய்வோம், வர்த்தக போர் மேற்கு நாடுகளை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்குன்னு இருக்காங்க. தென்கொரியா வந்து உலகளாவிய வர்த்தக போர் தற்போது உண்மையாகிவிட்டது, இந்த சிக்கலை சமாளிக்க எங்கள் அரசு அனைத்து திறன்களையும் பயன்படுத்தும். ஆஸ்திரேலியா ட்ரம்ப் அரசு விதித்துள்ள வர்த்தகம் எந்த தர்க்க அடிப்படையிலும் இல்லை, இது ஒரு நட்பு நாடு செய்யும் செயல் அல்ல அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் இவ்வளோ எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஆண்டனி அல்பினிஸ் அவர்கள் வந்து அந்தோனி அல்பினிஸ் அவர்கள்லாம் வந்து இது ஒரு நட்பு நாடு செய்கிற வேலையா சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து தடந்து கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பெரிய எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இப்போது நிலைமைக்கு அமெரிக்கா வந்து ஒரு தனிமைப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு, பெரிய தனிமைப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் ஓடி வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பெல்லாம் ஓடி வந்து இதுதான் கொஞ்சம் லைட்டாக கேப்புன்னு சொல்லிட்டு பெருசாக உள்ளே போந்து டாலருக்கு மாற்றான ஒரு நாணயத்தை உருவாக்க முடியுமான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். பட் அது அந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே ஒரு ஷார்ட் பீரியட் தாங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் இழுத்து பிடிச்சி அப்புறம் ஒரு நார்மல் நிலைமை வந்தது அப்படின்னா இந்த உயருகின்ற தங்கத்தோட விலை அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். மறுபடியும் பத்திரங்கள் அங்கே அவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க எல்லாமே. இது ஒரு ஷார்ட் பீரியடில் தான். அதனால் இப்போதைக்கு நீங்கள் தங்கம் வந்து வாங்காதீங்க. இந்த வர்த்தக போரெல்லாம் முடிவுக்கு வந்து ஒரு சகஜ நிலைமைக்கு வரும் பார்த்தியா, அதுக்கப்புறம் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 20% குறையும். இது சும்மா ஒரு பதற்றத்தில் எல்லாமே இப்போ வாங்கி குவிக்கிறாங்க. பட் இப்போ தங்க முதலீடு பண்ணாதீங்க, இதுதான் சரியான தருணமும் கூட. சரி, இப்போ ஓரளவுக்கு நான் புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் நான். இது எல்லாம் தாண்டி அந்தந்த நாடுகள் போயிட்டு அந்தந்த இறக்குமதி வரியை குறைச்சாங்க அப்படின்னா இதில் யார் தெரியுமா அதிகமாக லாபம் அடைவாங்க? சீனா மட்டும்தான். சீனா தான் அதிகமான அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுகிற நாடு உலகளாவிய அளவில், எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே. அந்த மாதிரி நீங்கள் வரியை குறைச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா நாடுமே என்ன ஆகும்னா ஈக்குவல் ஈக்குவல் வரியை குறைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒட்டுமொத்த ப்ராடக்ட்டும் மேக் இன் சீனா உள்ளே வந்து விழுந்து போயிடும், கம்ப்ளீட்டாக காலி ஆகிடுவாங்க. அது அமெரிக்காவுக்கும் புரியும். அது எப்போ ஒரு புரிய போகுதுன்னு தெரியல. அதனால் அந்த நாட்டோட சூழ்நிலை, பொருளாதார தன்மை, மக்களோட வாழ்வாதாரம், மக்களோட வாங்கும் தன்மை, உள்நாட்டு உற்பத்தி, மக்களோட வேலை வாய்ப்பு, இதெல்லாம் உறுதி செஞ்சு தான் இறக்குமதி வரின்றது ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீ இடையில ஓடி வந்து வேறு ஒரு நாடு தலையிட்டு இல்லை இல்லை என் ப்ராடக்ட்டுக்கு நீ வந்து 10% தான் வரி விதிக்கணும், அதுக்கு மேலே வரி விதிக்கூடாது அப்படின்னா அந்தந்த நாட்டோட உள்நாட்டு உற்பத்திகள் ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடப்படும், வேலைவாய்ப்பு திண்டாட்டங்கள் அதிகரிக்கும், ஒட்டுமொத்தமாக காணாமல் போயிடும். இதெல்லாம் நிறைய பேர் வந்து ஆதரிக்கலாம். ட்ரம்ப் வரி விதிக்கிறது வந்து நம்ம வரி விதிக்கிறோம், அதுக்கு ஈக்குவலாக தான் வரி விதிக்கிறார் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிருந்தா கூட Not good. பொருளாதாரம் ஸ்தம்பித்து விடும், அது எல்லா நாடுகளுக்கும் சேர்ந்து தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வந்து வரவேற்கப்படுகிறது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். மற்ற தகவல்களை பார்க்கலாம். குறிப்பாக எமினி ஹவுதிகள் 17வது ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம கடைசியாக பார்த்துட்டு, டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் ஃப்ரெடரிக்சன் அவர்கள் போயிட்டாங்க, கிரீன்லாந்தில் இறங்கியிருக்கிறார். 3 நாள் விசிட், நான் எங்கேயும் போக மாட்டேன், இதுக்கப்புறம் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கிறாங்க. பயங்கர பலத்த வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அம்மா அம்மா அந்த நாட்டை கைவிட்டுடாதீங்க அம்மா அப்படின்ற மாதிரி தான் கோரிக்கை இருக்கிறது. இதுக்கப்புறம் எல்லை பகுதியில் நீங்கள் போய் நீட்டு படுத்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு வழியே இல்லை. இல்லைன்னா டென்மார்க் கிரீன்லாந்தை காப்பாற்ற முடியாது, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இந்த சீனாவை என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? நேற்று தைவானை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க. அதில் வேற நான் ஒரு ஃப்ளோவில் என்ன பண்ணிட்டேன், தைவானுடைய அதிபர் சிஜிபிங்கிற பதில் ஒரு ஃப்ளோவில் அங்கே கிம் ஜாங் அன்னு வர்றா, அவர் நினப்பாவே இருக்கிறனால அந்த பேரை யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் அது கமெண்ட்டில் கூட மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. என்னையோ நன்றி, அதையும் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். நான் சீனானுடைய ரிசர்ச் வெசல்ஸ் எங்கன்னா பிலிப்பைன்ஸ் வரைக்கும் பாருங்கள், எங்கே நேராக கோடு போட்டு அப்படியே உழவு வேலை பார்த்துட்டு அப்படியே திரும்பி ரிட்டர்ன் வருதான். பயங்கரமாக மானிட்டரிங் வேலை பண்ணிட்டு இருக்கான். அதனால் சீனாவுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது பிலிப்பைன்ஸ். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒட்டுமொத்த அந்த ஏரியாவில் யாரும் குளிக்கிறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு ரிசர்ச் வெசலில் போட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு வரீங்கன்னா கொஞ்சம் கூட சரியில்லைன்னு இருக்காங்க. தைவான்லேருந்து எல்லா தரப்புலையும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஒரு 3 நபர்கள் சீனாவுக்கே வந்து உழவு வேலை பார்த்ததுனால அவங்களை அப்படி நாடு கடத்தியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் என் கண்ணுக்கு சிக்கிறாங்கன்றாங்க. ஒரு 1.5 மாதத்துக்கு முன்பு ஒருத்தன் வந்து அவங்க மனைவி கிட்ட சண்டையை போட்டுட்டு அந்த கோபத்தை மனைவி கிட்ட காட்டாமல் காரை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு க்ரௌடில் விட்டு அந்த க்ரௌடில் 35 பேர் பக்கம் இறந்து போனதாங்க. நவம்பர் மாதம் நான் சொல்லியிருந்த இந்த தகவலை. அவனுக்கு இன்றைக்கி தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க சீனா. ரொம்ப ஷார்ட் பீரியடில் விசாரணை பண்ணி, உன் மனைவி கிட்ட சண்டையாக இருந்தால் நீ வேற எங்கேயோ போயிட்டு போ, அதுக்காக பொதுமக்களாக கிடைச்சாங்க. யாருக்கு தாங்க மனைவி கிட்ட சண்டை இல்லை? உங்களுக்கு இல்லையா, எனக்கு இல்லையா, யாருக்கு இல்லை சொல்லுங்கள்? அதெல்லாம் நம்ம சமாளித்து வாழலையா நம்ம? இல்லை இந்த பூ உலகத்தில் இல்லையா? அந்த கோபத்தை எப்படியா காட்டுவது? உடனடியாக அதெல்லாம் இன்னும் ஒரு மாதம் முன்னாடியே அவர்களாக தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். பட் கொஞ்சம் லேட்டு தான் இருந்தாலும், தாமதமான நீதியாக இருந்தாலும் நீதி கிடைத்து விட்டது, தூக்கு தண்டனை கொடுத்து விட்டார்கள் உடனடியாக சீனாவில் அப்படின்ற ஒரு தகவலோட இங்கே அமெரிக்கானுடைய எல்லை பகுதி இருக்கு இல்லையா, அமெரிக்காவுடைய எல்லை பகுதினா அரிசோனா, நியூ மெக்சிகோ, டெக்சாஸ் இந்த பகுதியில் கடந்த 2 வருஷத்தில் மட்டும் 100 இறந்து போன பெண்களோட உடல், குறிப்பாக உமன்ஸ் தான், மோர் தென் 200 உமன்ஸோட பாடி வந்து ரெக்கவரி பண்ணாமல் அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக இருக்கான். பெரும்பாலும் அந்த மெக்சிகோவில் வந்து இல்லீகலாக ஆர்கன் கடத்துறது மீதி எல்லாமே அமெரிக்காவுடைய அந்த எல்லை பகுதியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் அதற்கான விசாரணையை வந்து மேற்கொள்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று, நெதன்யாகு அவர்கள் வந்து ஹங்கேரி போயிருக்கிறார். ஹங்கேரி எதற்காக அப்படின்னா ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. ஹங்கேரி வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு மெம்பராக இருக்காங்க. எங்கள் தலைவர் நெதன்யாகுவுக்காக நான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்லேருந்து நாங்கள் வெளியேறணும், அவரை பார்த்து கைது பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் சீறி இருக்கிறார். இனி எங்களுக்கு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டாவது அதாவது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறார். அதனால் அங்கே என்னென்ன ஒப்பந்தங்கள் வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக உக்ரைன் ஆதரித்து இல்லை உக்ரைனுக்கான ஒரு மல்டிநேஷ்னல் மீட்டிங் ஒன்று நடக்க வேண்டியது, அதுக்கப்புறம் தான் சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது. ஆனால் எக்ஸத் அவர்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டாராம். இதுக்கப்புறம் நம்ம உக்ரைனுக்கு கொஞ்சம் சாதகமாக நடந்துக்கூடாது, அவங்க கொஞ்சம் வழிக்கு வரட்டும், கொஞ்சம் டீல்லாம் சைன் பண்ணட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாமான்ற மாதிரி கொஞ்சம் விலகி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேபி அது உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாடா என்னன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் விலகுறாங்க உக்ரைனுடைய ஆதரவு நிலைப்பாடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். நேற்று ரஷ்யா வந்து கொஞ்சம் அமைதியாக நிசப்தமாக இருந்துட்டாங்க. அதனால் உக்ரைன் பிடிச்சிக்கிட்டாங்க. உக்ரைன் பாருங்கள், குருக்ஸ் ரீஜியனில் ஒரு 4-5 ட்ரோன் தாக்குதல் எண்ணெய் கிணறு மீது. அதே மாதிரி இன்னும் 2-3 பகுதியில் ட்ரோன் தாக்குதல், கீழே பிளாக் சீக்கு மேலே ஒடிசா பகுதியிலும் ஒரு சில தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. நேற்று ரஷ்யா ரெஸ்ட் விட்டுட்டாங்க. இவங்க யார், உக்ரைன் தரப்புலேருந்து ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. பதிலுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேற்று நைட்டு இவங்க உக்ரைன் மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக கியூரியா அப்படின்ற ஒரு பகுதியில் பெரிய தாக்குதல், 4 சிவிலியன்ஸ், அது வந்து ஜெலன்ஸ்கியோட ஹோம் டவுனு, இப்போ சொந்த ஊருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவரோட சொந்த ஊரில் இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்கிறாங்க. நேட்டோ நாடுகள் குறிப்பாக ஹங்கேரி பற்றி சொல்லும்போது தகவலை சொல்லியிருக்கணும். ஹங்கேரியும் செர்பியாவும் நேற்று மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இராணுவ ஒப்பந்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. செர்பியாவுக்கு ஒரு பிரச்சனைனா ஹங்கேரி காப்பாற்றுவதும், ஹங்கேரிக்கு ஒரு பிரச்சனைனா செர்பியா காப்பாற்றுவதும், மற்ற என்னெல்லாம் டெவலப்மெண்ட் மேற்கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது ஐரோப்பா நாடுகள் மத்தியிலும் நேட்டோ நாடுகள் மத்தியிலும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா ஒரு நேட்டோ நாடுகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மற்ற நாடுகள் போயிட்டு அக்ரிமெண்ட் போடக்கூடாது, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஐரோப்பா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வாண்டடாக போயிட்டு செர்பியா கிட்ட போயிட்டு ஒப்பந்தம் போகிறது என்பது அது எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. மனுஷன் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம 3 விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, எமினி ஹவுதிகள் 17வது ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஐயா, நீங்கள் இதுக்கப்புறம் அந்த ட்ரோன் அந்த பக்கம் நீங்கள் அனுப்பாதீங்க, இதுக்கப்புறம் அமெரிக்கா 17வது ட்ரோனுங்க. இந்த மாசத்துல மட்டுமே அவங்க ஆல்மோஸ்ட் அதாவது 6 சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒட்டுமொத்தமாக 21 ட்ரோனு, 21 22வது ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க ஓவராலாக. நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இது வந்து மார்ச் 31லேருந்து ஏப்ரல் 1க்குள்ளார ட்ரோனை சுட்டு வீழ்த்தினது. இப்போ ஜஸ்ட் மார்ச் 1லேருந்து ஏப்ரல் 2025, இது இன்னையோட ஒன்று சேர்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா 2 4 6, கிட்டத்தட்ட 6லேருந்து 6 ட்ரோனுக்கு மேலே சுட்டு வீழ்த்திருக்காங்க. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் MQ-9 reaper drone ஒட்டுமொத்தமாக சுட்டு வீழ்த்தினது பாருங்கள். அதிகபட்சம் இவங்க செப்டம்பர் மாதம் 2024 தான் 4 சுட்டு வீழ்த்தினாங்க. இப்போ அதுக்கு போட்டியாக வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து அமெரிக்காவுக்கு கவலைக்கிடமாக இருக்கிறது. என்ன பண்ணுறது? நேற்று வேற அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் பக்கத்தில் GPS செயலிழந்து போயிட்டு சென்காமே ஒரு ஆடு போய் ஷேக் ஆகிட்டாங்க. இப்போ எந்த நேரம் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமான்னு சொல்லிட்டு கடைசியில் எமர்ஜென்சி GPS செயல்படுத்தி கொஞ்சம் சமாளித்து தடுத்தாங்க.
இப்போ திடீர்னு அடுத்தடுத்து ட்ரோன் சுட்டு வீழ்த்துறதுனால அமெரிக்காவுக்கு நேரடி சவால் விடுறாங்க எமினி ஹவுதிகள். முடிஞ்சா வந்து மோதிப்பார், முடிச்சு கட்டிடுவான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அமெரிக்கா தொடர்ந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க, கொஞ்சம் கூட குறையல. சனா தலைநகர் இன்று காலையில் கூட தாக்குதல் சுட சுட நடத்திட்டு தான் இருந்தாங்க. இவங்களும் பதிலுக்கு சுட சுட அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டு தாங்க இருக்காங்க. ஜப்பானில் நம்ம நேற்று தான் சொன்னோம், அவங்க அரசாங்கம் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் 3 லட்சம் மக்களுக்கு மேலே ஆபத்தில் இருக்கும், எப்போனாலும் நம்மளுக்கு பூகம்பம் வரலாம் அப்படின்னு சொன்னால், அது கூட உங்களுக்கு ஒரு வசனம் சொன்னேன் நான். சாகர நாள் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் நரகமாக இருக்கும்னு சொன்னேன். பட் நேற்று இரவு பாருங்கள், திடீர்னு ஒரு பூகம்பம் ஒரு குறிப்பிட்ட தீவில், அதுவும் 7லேருந்து 8 ரிக்டர் அளவுகோல் வரைக்கும், 7 ரிக்டர் அளவுகோல் வரைக்கும் இருந்ததாம் இரவு 7:34 மணிக்கு. ஏற்கனவே மக்கள் அங்கே திடீர்னு இருக்கும்போது ஒரு திடீர் பூகம்பம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. நித்யானந்தா அவர்கள் வீடியோ பதிவே வெளியிட்டாங்க. நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும்பா, யாருப்பா அப்படி பொய் செய்தியை சொல்கிறது, எங்கள் பாருப்பா புஜெட்டிக்காக இருக்கிறேன், நல்லா ஒரு புஜெட்டிக்காக இருக்கிறேன், என்னைய போயிட்டு யாருப்பாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்கிறது அப்படின்னு கேட்டு வீடியோவை போட்டிருக்காங்க. அதுக்காக நீங்கள் உயிரோடு இருக்கீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக பக்கம் ரொம்ப தப்புங்க, ரொம்ப தப்பு. சரி, எனியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.